அதோட அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் அம்மா மினி கிளினிக். இந்த அம்மா மினி கிளினிக் மட்டும் இந்த பகுதியில் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட அம்மா மினி கிளினிக் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் திறந்தோம். அது ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ஏதாவது நோய் ஏற்பட்டால் அம்மா மினி கிளினிக் சென்று அங்கே சிகிச்சை பெறலாம். மக்களுக்காக கொண்டு வந்த திட்டம். அதில் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு நர்ஸு, ஒரு மருத்துவ உதவியாளர் இருப்பாங்க. அவர்கள் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நோய் ஏற்பட்டால் சிகிச்சை அளிப்பாங்க. அது நல்ல வரவேற்பு கிடைச்சது, மக்களிடத்துல நல்ல வரவேற்பு. திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு அது பிடிக்கல. ஆக திமுக அண்ணா திமுக கட்சிக்கு மக்களிடத்தில் நன்மதிப்பு கிடைக்கிறது என்று அரசியல் கால் புரட்சி காரணமாக அந்த திட்டத்தை ரத்து பண்ணாங்க. மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் இந்த ரத்து செய்யப்பட்ட அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். இந்த ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். நீ ரெண்டாயிரம் தானே ரத்து பண்ண.